ஒரு டிஃப்ரெண்ட் சட்னி செய்யலாமா? நல்லாயிருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா, நான் 4 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டில் 4 பேர், அதனால 4 காஞ்ச மிளகா. அப்படி கிடையாது, 4 காஞ்ச மிளகா கரெக்டாக இருக்கும். பசங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக. டெய்லியும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறமா வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. சின்னதாக ஒரே ஒரு பீஸ் தேங்காய், அப்புறமா தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கி வைக்கணும். இந்த மாதிரியே செய்யுங்க, சூப்பராக இருக்கும் சட்னி. டெய்லியும் வெறும் கார சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி அப்படி செய்கிறதுக்கு இதுலேயும் நம்ம வேர்க்கடலை தான் போட போகிறோம். ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த கார சட்னி மாதிரி இருக்கும், அப்படியே சாப்பிட்றதுக்கு வேர்க்கடலை சட்னி மாதிரி இருக்கும். இது வந்து நானாக கண்டுபிடிச்சேன். ஒரு வாட்டி செஞ்சேன், அப்புறம் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, அடிக்கடிக்க செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஒரு வாட்டி வந்துட்டு டெய்லி இதே மாதிரி செய்கிறேன், ஒரு டைம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோன்ட்டு செஞ்சேன். பரவாயில்ல, டேஸ்ட் நல்லா இருந்ததுனால இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சூப்பராக இருக்கும். ஆனால் நான் எங்கள் வீட்டில் நான் எது செஞ்சாலும் சாப்பிடுவாங்க, நல்லா தான் இருக்குது சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்களே தவிர, ஆனால் வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, சைலண்ட்டாக சாப்பிடுவாங்க. வேர்க்கடலை வறுத்ததை அப்படியே போட்டுக்கலாம். ஐயோ, நான் தோல் எடுக்காமல் போட்டு பேசிக்கிட்டே, நீங்கள் வந்து தோல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் எதனா ஒன்று மறந்துடுற பேசுகிற டைமில். அதுக்கு தான் வந்துட்டு முன்னாடியே எடுத்து வச்சுக்கணும்னு நினச்சா மறந்துட்டேன். நீங்கள் தோல் எடுத்துருங்க, மறந்துட்டேன், நான் மறந்துட்டு போட்டுட்டேன். சும்மா ஒரு 5 நிமிஷம் அப்படியே கலரி விட்டுட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். வந்து கறிவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, நான் கறிவேப்பிலை மட்டும் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சு வச்சுக்கலாம். நிஜமாகவே நல்லாயிருக்கும் அந்த சட்னி, ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிட்ட போதும் எங்களுக்கு இந்த தண்ணி.
அவ்வளோதான், தாளிச்சாச்சு. சூப்பராக இருக்கும் சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு சட்னி என்னவோ ஒரு மாதிரி தான் இருக்கும், ஆனால் நிஜமாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். புதுசாக செய்யல, ஒரு வருஷமாக அந்த சட்னி நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன் அடிக்கடிக்க. அதனால் நம்பி செய்யலாம், சுகன்யாவை நம்பி ஒன்றும் பயம் இல்லை. ஒரு வாட்டி செஞ்சீங்கன்னா அடிக்கடிக்க செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் அடிக்கடிக்க கேட்பாங்க.